அன்பு தமிழ் மக்களே வணக்கம். மோடி லட்சத்தீவில் போய் குளிச்சா ஒரு இஸ்லாமிய தீவு பற்றி எரிகிறது. மோடி செங்கோலை பிடித்து நடந்தால் பல எதிர்க்கட்சிகளுக்கு கால் ஒடிந்து வாக்கிங் ஸ்டிக்கு தேவைப்படுகிறது. மோடி கேதார்நாத் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தியானம் பண்ணுனா ஒரு இஸ்லாமிய கட்சிக்கு இறப்பை கலங்குது. கன்னியாகுமரியில போய் மோடி தியானம் பண்ணுனா நாத்திய கட்சிகளின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் நாறுகிறது. இந்தி கூட்டணி தான் சனாதன எதிரிகளாச்சு. மோடியின் பக்தியை எதிர்க்காம பின்ன துர்காதேவியின் பக்தியையா எதிர்ப்பாங்க? மக்களை அடிமுட்டாளா வச்சிருக்கிறதே இதுக்குத்தானே. இரநூறுவா செலவுல ஒரு கூட்டமே எங்க பின்னால இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? ஏன்பா விவேகானந்தா ராக்கே தான் உங்களுக்கு வேண்டுமா? என் பக்கத்துல இருக்கிற கலைஞர் வாங்கி போட்ட திருவள்ளுவர் கோயில் சிலைக்கு அடியில் உட்காந்து தியானம் பண்ணா முக்தி அடைய முடியாதா? பெட்ரோமாஸ் லைட்டே தான் உங்களுக்கு வேண்டுமா? நீங்க தான் மூச்சுக்கு முந்நூறு தடவை திருவள்ளுவரை தோல்ல தூக்கி வச்சு பேசிக்கிட்டு திரியறவராச்சே. திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்தவர்னு சொன்னா கூட நம்பாத ஆளாச்சே. மோடி தியானம் பண்ணா அது எலெக்ஷன் பிரச்சாரமாம். அறிவாளிகள் கண்டுபிடிச்சி சொல்றாங்க, கேட்டுக்கோங்கப்பா. கன்னியாகுமரி தேர்தல் அதிகாரிகளிடம் போய் முறையிட்டு மோடி தியானம் பண்ணுவதை எப்படியாவது நிறுத்த வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். வேங்கை வயல் மாதிரி கிடப்பில் போட்டுடாதீங்க ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நடவடிக்கை எடுங்க. மோடியை கண்டு ஏண்டா இப்படி அலறி ஓடுறீங்க? உங்க பெயர்களை பேடி என்று வேண்டுமானால் மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பவும் கிரிக்கெட் டீம்ல உங்களுக்கு இடம் கிடைக்காது. தேர்தலில் மோடி நானூறு சீட்டு ஜெயித்து விட்டால் இந்த தியானம்தான் அதற்கு காரணமாக இருக்க போகிறது. எங்கள் பகுத்தறிவு அதை எங்களுக்கு சொல்லுகிறதே. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததெல்லாம் எங்க திராவிடர் மாடல் கணக்கில் வராது. சும்மா இருக்கிற நேரம் தோல்விக்கு என்ன காரணம் சொல்லலாம்னு யோசிக்கலாம் இல்லையா? வெறும் இவிஎம் மிஷினே எத்தனை நாளைக்கு தான் குத்தம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட எலெக்ஷன் பிரச்சாரம் முடிந்ததும் இப்படித்தான் கேதார்நாத் கோவிலுக்கு போய் மோடி தியானம் பண்ணி தேர்தலில் அமோகமாக வெற்றி பெற்றார். அவர் நேர்மையாகவா ஜெயிச்சாரு? இப்படித்தான் ஜெயிச்சாரு. இதுக்காக ரெண்டு கிலோமீட்டர் மலைப்பாதையில நடந்து போய் அந்த குகையில போய் மெடிடேஷன் பண்ணி தானே அவரால் ஜெயிக்க முடிஞ்சது. இதுதான் மோடியின் அரசியல் நேர்மையா? மணிப்பூர்ல போய் கஞ்சா செடி அபின் செடிக்கு நடுவுல உட்கார்ந்து தியானம் பண்ணி ஜெயிக்கிற தைரியம் அவருக்கு மோடிக்கு இருக்கிறதா? குறுக்கு வழியில ஒரு நாட்டின் பிரதமர் இப்படி தியானம் பண்ணி ஜெயிக்கலாமா? ஐநா சபையே இது அங்கீகரிக்காது.
எலெக்ஷனுக்கு முன்னால தான் எங்களை கதற விட்டீங்க. எலெக்ஷன் முடிய போற நேரத்துலையும் சனாதன எதிரிகளை அமைதியா தியானம் பண்ணி ரெஸ்ட் எடுக்க விட மாட்டீங்களாடா? திகம்பர சாமியார் ராகுல் உத்தராட்ச கொட்டை மாலை போட்டுக்கிட்டு நெத்தியில விபூதி பட்டை போட்டுக்கிட்டு போஸ் கொடுத்தா கூட எவனும் அவருக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறானே. அப்ப இந்துக்கள் தான் அவருக்கு துரோகிகள். மோடி உடனடியாக மக்களுக்கு இனி நான் தியானம் பண்ணி குறுக்கு வழியில் ஜெயிக்க மாட்டேன் என்று ஒரு கேரண்டியை கொடுக்கணும். கேரண்டி மன்னன் அதை கொடுப்பாரா? ருத்ரா குகைக்கு, அந்த சிவன் குகைக்கு போய் தியானம் பண்ண மாட்டேன் என்று ஒரு கேரண்டியை கொடுக்கணும். அப்பத்தான் மக்கள் அவருடைய வெற்றியை நம்புவாங்க. உத்தரகாண்டில் பன்னெண்டாயிரம் அடி உயரத்துல இருக்கிற அந்த ருத்ரா குகைக்கு போய் தான் தியானம் பண்ணி சுலபமா மோடி ஜெயிக்கணுமா? நேர்மையா எங்களை மாதிரி சாமி கும்பிடாம சனாதனத்தை எதிர்த்து திராவிட கட்சிகளை போல ஜெயிக்க உங்களுக்கு திராணி இருக்கிறதா? சவால் விடுகிறேன். கேதார்நாத் தான் பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று என்பதை தெரிந்து கொண்டு அங்க போய் தியானம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குறுக்கு வழியில ஜெயித்தது மக்களை முட்டாளாக்கி ஏமாத்தின மாதிரி இந்த மாதிரி திராவிட பூமியான கன்னியாகுமரியில் தியானம் பண்ணி ஜெயிக்க விட மாட்டோம். இது பிரசாந்த் கிஷோர் மேலு ஆணை, பிரசாந்த் கிஷோர் மேல் சத்தியம். திராவிடர்கள்னா எங்களை என்ன பைத்தியக்காரன், மொள்ள மாதிரி முடிச்சவிக்கி அரலூசு என்று நினைச்சுக்கிட்டா செயல்படுறீங்க? நாங்க எவ்வளவு முழுசுன்னு போக போக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அண்ணா சமாதியிலோ, கலைஞர் சமாதியிலோ, எம்ஜிஆர் சமாதியிலோ, ஜெயலலிதா சமாதியிலோ, இனி வரப்போகிற சமாதியிலோ போய் உட்கார்ந்து தியானம் பண்ணி மோடியால ஜெயிக்க முடியுமா? நான் சவால் விடுகிறேன். பிஜேபிக்கு சமாதி கட்டி அதில் நாங்கள் உட்கார்ந்து தியானம் பண்ணி ஜெயித்து காட்டுவோம். திராவிடம்னா சும்மாவா? எங்க அப்பன் பெரியார் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததை நாங்க அவ்வளவு சீக்கிரத்துல மறப்போமா? அடலேரே பொங்கி வா, வந்து முரசொலி படி, அறிவு தானே வளரும். ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் இதே கூத்தை தான் மோடி நடத்தினார். மகாராஷ்டிராவில் உள்ள பிரதாப்கருக்கு போய் சத்ரபதி சிவாஜியை வழிபட்டு தியானம் பண்ணி ஜெயிச்சார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தியானம் பண்ணாம இவரால் ஜெயிக்கவே முடியாது. இதுதான் மோடியின் வெற்றியின் ரகசியம். வீர சிவாஜி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அப்சல் கானையும் பிஜாப்பூர் மன்னன் அதில் ஷாஹி சுல்தானையும் போரில் பிரதாப்கரில் வைத்துதான் வீழ்த்தி சிவாஜி வெற்றி வாகை சூடினான். இதை ரகசியமா மோடி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அங்க போய் சாமி கும்பிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் முஸ்லீம் கட்சியான காங்கிரஸ் கட்சியை அவரால் வீழ்த்த முடிந்தது. இல்லைன்னா அவர் ஜெயிச்சிருக்கவே மாட்டார். மக்கள் ஆதரவுல அவர் ஜெயிச்சாருன்னு சொல்றதெல்லாம் மக்களை முட்டாளாக்கும் பிஜேபியின் தந்திரம். தெரியாதா எங்களுக்கு? சத்ரபதி சிவாஜி தனது அரசாங்கத்தை ஹிந்தவி சுயராஜ்யம் என்று பெயரிட்டு அறிவித்து அழைத்தது மாதிரி மோடியும் இந்தியாவை இந்து ராஜ்யம் என்று பெயரிட்டு அழைக்கப் போகிறார். அதற்காகத்தான் இந்த இந்த சதி தியானத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அறிவாலய அறிவாளிகளுக்கு மட்டும்தான் அது புரியும். முப்பதாம் தேதிக்கு பிறகு எலெக்ஷன் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற விதிமுறை இருக்கும்போது மோடி இந்த மாதிரி தியானம் பண்ணி தேர்தல் பிரச்சாரம் மோசடி பண்ணலாமா? தேர்தல் கமிஷன் கண்ணை மூடிக்கொண்டு தியானத்தில் இருக்கிறதா? நாங்கெல்லாம் தியானம் பண்ணியா ஜெயிக்கிறோம்? துட்டு கொடுத்து தானே ஜெயிக்கிறோம். தெரியலன்னா முதலீடு பண்ணி பிரசாந்த் கிஷோர்கிட்ட இருந்து கத்துக்குங்கப்பா. சரி, ஒரு மணி நேரம் தியானம் பண்ணா போதாதா? அல்லது ஒரு நாள் தியானம் பண்ணிக்கோ. மூணு நாள் தியானம் பண்ணி எதிர்கட்சிகளை இப்படி கொதிக்க விடணுமா? எங்கள் மனக்கொதிப்பு அடங்க நாங்கள் வேற தனியா தியானம் பண்ணி மனசை சாந்திப்படுத்த வேண்டியதா இருக்கு. விவேகானந்தருக்கு கன்னியாகுமரி பாறை ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. சாரநாத் எப்படி கௌதம புத்தருக்கு ஒரு ஞானோதயம் கிடைக்க காரணமாக இருந்துச்சோ அதுபோல மோடிக்கு விவேகானந்த பாறை ஞானம் பெற காரணமாக இருந்து விடக்கூடாதே. எதிர்கட்சிகளை எப்படியெல்லாம் உள்ள தூக்கி வைக்கலாம், துவம்சம் பண்ணலாம் என்கிற ஞானோதயம் அவருக்கு வந்துவிடக்கூடாதே. எங்க கவலை எவனுக்கு புரியுது? ஏற்கனவே எக்ஸிட் போல் ரிசல்ட்டை கேட்க பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கும் எங்களை இப்படியா தியான நாடகம் போட்டு மிரட்டி பயமுறுத்துவது? மசூதியில போய் ஓத வச்சு மயில் இறகுல உடம்ப தடவ வச்சிடுவீங்க போல இருக்க. நரேந்திரன் என்கிற விவேகானந்தருக்கு கன்னியாகுமரி பாறையில் தியானம் பண்ணின பிறகுதான் பாரத மாதா கண்ணுக்கு தெரிந்ததாக சொல்லுகிறாங்க. அந்த பாறையில் தான் பகவதி அம்மன் ஒற்றைக்காலில் நின்று தவம் செய்து சிவபெருமானை தரிசித்ததாக வேற சொல்றாங்க. இந்த நரேந்திரனுக்கும் சிவபெருமான் காட்சி அளித்து விடக் கூடாதே, பாரத மாதா ஆசி வழங்கிவிடக் கூடாதே. ஏற்கனவே அவர் நான் கடவுளால் அனுப்பப்பட்ட ஆத்மா, என் கர்ம வினையை முடித்து விட்டுத்தான் நான் இங்கிருந்து செல்வேன் என்று பாசக்கயிறை எங்க பக்கம் வீசிவிட்டு சென்றிருக்கிறார். ரிசல்ட் வந்ததும் சிவதாண்டவம் ஆடிவிடக்கூடாதே, அதுதானே பயமாக இருக்கிறது. இப்படி அவர் நடந்தா நாங்க எங்க நாடக கம்பெனியை எப்படி நடத்துவது? கோ பேக் மோடி ஹேஷ்டேக் போட்டு கருப்பு கொடையை விரித்து கருப்பு பலூன் பறக்க விட்டு கருப்பு ரிப்பனை பறக்க விட்டு காந்திய வழியில எங்க எதிர்ப்பை காட்ட வேண்டியதாக இருக்கிறது. அந்த கருப்பு கொடை காத்துல பறந்து விவேகானந்தா ராக்கில போய் விழுந்தா அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அதுக்கு நாங்க பொறுப்பல்ல, அதை இப்பவே சொல்லிடுறோம். இனி அடிக்கடி தியானம் பண்ண தமிழ்நாட்டுக்கு மோடி வந்துவிடக்கூடாது என்ற கவலை எங்களை கொந்தளிக்கிறது. இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து தியானம் பண்ணுவதற்கு தடை விதிப்பதற்குத்தான் என்று இப்போதே சொல்லிக் கொள்கிறோம். இனி தமிழ்நாட்டில் ஒன்லி நமாஸ் தான். மோடியின் தியானத்தை உலகமே பார்க்குது, எங்களுடைய கதறலையும் உலகமே பார்க்குது. அதுதான் வேதனையாக இருக்கிறது. அதுதான் இப்ப ட்ரெண்டிங் நியூஸாக வேற இருக்கிறது. சரி, கதறல்கள் தொடரட்டும். நான் மீண்டும் வருவேன். jai hind.